வணக்கம். இன்று டிசம்பர் இருபத்தி ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று. இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளியின் விலையை பற்றி பார்ப்போம். முதலில் இன்றைய வெள்ளியின் விலை. நேற்று எண்பது ரூபாய் எழுபது பைசாவாக விற்கப்பட்ட ஒரு கிராம் வெள்ளி இன்று கிராமிற்கு முப்பது பைசாவும் பத்து கிராமிற்கு மூன்று ரூபாயும் உயர்ந்துள்ளது. அதன்படி இன்று ஒரு கிராம் வெள்ளி எண்பத்தி ஓரு ரூபாய்க்கும் பத்து கிராம் வெள்ளி எட்நூற்று பத்து ரூபாய்க்கும் விற்கப்படுகிறது. ஒரு கிலோ வெள்ளியின் விலை எண்பத்தி ஓராயிரம் ரூபாயாக விற்கப்படுகிறது. அடுத்து இருபத்தி நான்கு கேரட் தங்கத்தின் விலை. இன்று இருபத்தி நான்கு கேரட் தங்கத்தின் விலை கிராமிற்கு பதினைந்து ரூபாயும் ஒரு சவரனுக்கு நூற்று இருபது ரூபாயும் அதிகரித்துள்ளது. அதன்படி இன்று ஒரு கிராம் ஆறாயிரத்து முன்னூற்று அறுபத்தைந்து ரூபாயாகவும் எட்டு கிராம் ஐம்பதாயிரத்து தொள்ளாயிரத்து இருபது ரூபாயாகவும் விற்கப்படுகிறது. பத்து கிராம் அறுபத்தி மூன்றாயிரத்து அறுநூற்று ஐம்பது ரூபாய்க்கு விற்கப்படுகிறது. அடுத்து இருபத்தி ரெண்டு கேரட் தங்கத்தின் விலை. இன்று இருபத்தி ரெண்டு கேரட் தங்கத்தின் விலை கிராமிற்கு பதினைந்து ரூபாயும் ஒரு சவரனுக்கு நூற்று இருபது ரூபாயும் அதிகரித்துள்ளது. அதன்படி இன்று ஒரு கிராம் ஐயாயிரத்து எட்நூற்று தொன்னூற்று ஐந்து ரூபாய்க்கும் ஒரு சவரன் நாற்பத்தி ஏழாயிரத்து நூற்று அறுபது ரூபாய்க்கும் விற்கப்படுகிறது. பத்து கிராம் ஐம்பத்தி எட்டாயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பது ரூபாய்க்கு விற்கப்படுகிறது. நன்றி.